கடவுள் என்பவர் சக்தி வாய்ந்தவர். அவரால் முடியாத காரியம் ஒன்றுமில்லை. இந்த பிரபஞ்சத்தை படைத்தது கடவுள். இந்த கடவுள் மனிதர்களுக்காகத்தான் இந்த உலகத்தை படைத்தார் என பல்வேறு மனிதர்கள் நம்பும்போது, இப்படிப்பட்ட நம்பிக்கைக்கு விரோதமாய் இன்றைக்கு கடவுளே இல்லை என நம்பக்கூடிய ஒரு பிரிவினர் இருக்கின்றனர். இந்த பிரிவை சார்ந்தவர்கள் நாத்திகர்கள் என அழைக்கப்படுகிறார்கள். பொதுவாக இந்த நாத்திகர்கள் கேட்கும் ஒரு கேள்வி, கடவுள் மனிதர்களை படைத்தார் என்றால் அந்த கடவுளை படைத்தது யார் என கேட்பார்கள். இந்த கேள்விக்கு கடவுள் உண்டு என நம்பக்கூடியவர்கள் என்ன பதிலளிப்பார்கள் என்றால், கடவுளை யாரும் படைக்கவில்லை, அவர் படைக்கப்பட்டவர் அல்ல, எனவே அவரை யாரும் படைக்க முடியாது என்ற பதிலை சொல்வார்கள். இந்த பதிலை கடவுள் மறுப்பாளர்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். கடவுள் இல்லை என நம்பும் இந்த கூட்டத்தார் இந்த கேள்விக்கு அவர்களே ஒரு பதிலை கொடுக்கிறார்கள். அது என்னவென்றால், கடவுள் மனிதனை படைக்கவில்லை, மனிதன்தான் தங்களது விருப்பங்களுக்கேற்றவாறு கடவுளை உருவாக்கி கொண்டான், ஆகையால் கடவுளை படைத்தது மனிதன் என்று இப்படி ஒரு பதிலை சொல்வார்கள். சற்று யோசித்து பாருங்கள். கடவுள் உண்டு என நம்பக்கூடியவர்கள் கடவுளை படைத்தது யார் என கேட்ட கேள்விக்கு கடவுள் படைக்கப்பட்டவர் அல்ல, அவரை யாரும் படைக்க முடியாது என சொல்லும் பதிலை இவர்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்களாம். ஆனால் இந்த கடவுள் மறுப்பாளர்கள் கடவுளை படைத்தது மனிதன்தான் என பதில் சொல்லும்போது மட்டும் கடவுள் உண்டு என நம்பக்கூடியவர்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டுமா? எப்படி இருக்கு இந்த வேடிக்கையை பார்த்தீங்களா? பரிசுத்த வேதாகமம் என்று சொல்லக்கூடிய பைபிளில் கடவுள்தான் மனிதனை படைத்தார் என்று எழுதப்பட்டுள்ளன. ஆதியாகமம் ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி ஏழாவது வசனம், தேவன் தம்முடைய சாயலாக மனுஷனை சிருஷ்டித்தார், அவனை தேவ சாயலாகவே சிருஷ்டித்தார், ஆணும் பெண்ணுமாக அவர்களை சிருஷ்டித்தார். இந்த வசனத்திலே தேவன்தான் மனிதரை படைத்தார் என்பதற்கு சாட்சியாக தேவன் தம்முடைய சாயலாக மனுஷனை சிருஷ்டித்தார், அவனை தேவ சாயலாகவே சிருஷ்டித்தார் என்று எழுதப்பட்டுள்ளன. அது மட்டுமல்ல, அந்த மனிதர்களை ஆணும் பெண்ணுமாக சிருஷ்டித்தார் என்று தெளிவாக இங்கே குறிப்பிடப்பட்டுள்ளன. இது மட்டுமல்ல, யோவான் ஒன்றாம் அதிகாரம் மூன்றாவது வசனம், சகலமும் அவர் மூலமாய் உண்டாயிற்று, உண்டானதொன்றும் அவராலே அல்லாமல் உண்டாகவில்லை. இந்த வசனம் என்ன சொல்லுகிறது என்றால், சகலமும் அவர் மூலமாய் உண்டாயிற்று. இந்த உலகத்திலே படைக்கப்பட்ட எல்லாம் அவர் மூலமாய் படைக்கப்பட்டது என்பதை சொல்லுகிறது. உண்டானதொன்றும் அவராலே அல்லாமல் உண்டாகவில்லை. இதற்கு என்ன அர்த்தம்?
நீங்கள் இந்த உலகத்திலே பார்க்கின்ற எல்லாவற்றும், இயற்கை, விலங்குகள், பறவைகள், மனிதர்கள், இவைகள் எல்லாம் இருக்கின்றன. இது எல்லாம் தேவனால் அல்லாமல் உண்டாகவில்லை என்று சொல்லுகிறது. ஆகவே சகலமும் அவர் மூலமாய் உண்டாயிற்று, உண்டானதொன்றும் அவராலே அல்லாமல் உண்டாகவில்லை என்று சொல்லும்போது இயேசு கிறிஸ்து தான் சகலத்தையும் உண்டாக்கினார். அவரால் அல்லாமல் இந்த உலகத்திலே ஒன்றும் உருவாக்கப்படவில்லை. ஆகவே இயேசு கிறிஸ்து தான் கடவுள் என்பதை பைபிள் தெளிவாக விளக்குகிறது. அவராலே அல்லாமல் இந்த உலகம் படைக்கப்படவில்லை என்பதை சொல்லுகிறது. கடவுள் படைக்கப்பட்டவர் அல்ல என்பதற்கு பைபிளே அத்தாட்சியாக உள்ளன. சரியா? இப்படிப்பட்ட பதிலை இந்த கடவுள் மறுப்பாளர்களுக்கு நாம் கொடுத்தாலும் கூட இதையும் அவர்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். இந்த கடவுள் மறுப்பாளர்கள் என்ன கேள்வி கேட்கிறாங்க? கடவுளை படைத்தது யார் என கேட்ட கேள்விக்கு கடவுளை படைத்தது மனிதன்தான் என்று பதில் சொல்கிறார்கள் அல்லவா? இப்போது நான் இவர்களிடத்தில் ஒரு கேள்வி கேட்கிறேன். கடவுள் உண்டு, கடவுள் மிகவும் சக்தி வாய்ந்தவர், அவரால் எல்லாவற்றையும் படைத்திருக்க முடியும் என்று நம்பக்கூடியவர்களிடத்தில் வந்து கடவுளை படைத்தது மனிதன் என கடவுள் மறுப்பாளர்கள் சொல்கிறார்களே, அப்படி என்றால் என்ன அர்த்தம்? கடவுளை படைக்கக்கூடிய அளவுக்கு மனிதனுக்கு சக்தி உள்ளது என்பதுதானே அர்த்தம். அப்போ இந்த கேள்விக்கு பதில் சொல்லுங்கள். மனிதன்தான் கடவுளை படைத்திருக்கிறான் என்றால் மனிதர்களுக்குள்ளே இரண்டு இனங்கள் இருக்கின்றன. ஒன்று ஆண் இனம், மற்றொன்று பெண் இனம். மனிதர்களுக்குள்ளாக இந்த ஆண் இனம் எப்படி வந்தது என்பது என்னுடைய கேள்வி அல்ல. மனிதர்களுக்குள்ளாக பெண் என்ற ஒரு இனம் உருவாக்கப்பட்டதே, அது எப்படி வந்தது? அல்லது அந்த பெண் இனம் எப்படி உருவானது? கடவுளை படைத்தது மனிதன்தான் என்று பதில் சொல்லும் கடவுள் மறுப்பாளர்கள் இந்த கேள்விக்கு என்ன பதில் சொல்வார்கள்? கடவுள் மறுப்பாளர்களால் இந்த கேள்விக்கு பதில் கொடுக்க முடியுமா?